bjpல நம்ம minister, union commerce and industry minister Piyush Goyal ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. பயங்கரமான ஒரு statement. Amazon is hurting small retailers. Amazon காரன் நசுக்கிறான், நம்ம ரீட்டைல் ஷாப் எல்லாம் நசுக்கிறான், மோனோபோலிய மோனோபோலி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. Hundred million small stores, hundred million small stores இந்தியாவில் இருக்கான்ட்டு ஒரு தெரியல எனக்கு. அதாவது பத்து கோடி ஸ்மால் ஸ்டோர்ஸுங்கிறாங்க, ரொம்ப கஷ்டம். பட் எனிவே இவங்கெல்லாம் நசுக்கி போயிடுவாங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை வந்து லீகல் இதுக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்படியே ரொம்ப அப்படியே மனசால அழுதுருக்காரு. அப்பயே நினைச்சேன், டேய் ஏதோ ஒரு நடக்குது இங்க, அமேசானுக்கு பெருசா ஏதோ கொடுத்துருக்காங்க இவங்க. கேளுங்க, கொஞ்ச நாளாவே நீங்க அமேசான் ஆர்டர் கொடுக்கறதுலாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் டெலிவரி பண்ணிட்டு இருக்கு, ரைட்டா? அது எப்படின்னா ரெண்டு கிலோ பார்சல் வரைக்கும் வெறும் பதினஞ்சு ரூபாய் வாங்குறாங்க இந்தியா போஸ்ட்டுங்க. வெறும் பதினஞ்சு ரூபாய். நாங்க சின்ன வியாபாரிங்க, விவசாயிகள், நாங்க ஏதோ ஒரு ரெண்டு கிலோ பார்சல் அனுப்பிச்சோம் வச்சுக்கோங்க யாருக்கோ, எங்க கிட்ட நூத்தி முப்பது ரூபா வாங்குறாங்க, நூத்தி ஐம்பது ரூபா வாங்குறாங்க. அதுல ஜிஎஸ்டி வேற, இவங்க கிட்டயும் ஜிஎஸ்டி வாங்குறாங்க, ஆனா பதினஞ்சு ரூபா மேல. சோ இந்தியா போஸ்ட் வந்து கட்டப்பட்டது நம்ம வரி பணத்துல, ரைட்? டவுட்டே இல்லைல்ல. இந்தியா போஸ்ட் பேங்க்கும் நடத்துது இல்ல. போஸ்ட் ஆபீஸ் பேங்க்ல நீங்க பணக்காரங்களை பார்க்கவே முடியாது. கம்ப்ளீட் சேவிங்ஸ் ஏழை மக்கள், அது ரொம்ப பாமர மக்கள், அது ஏழை மக்கள் சொல்ல வேணாம் யாரையும், ரொம்ப பாமர மக்கள், சாதாரண மக்களோட பேங்க் அந்த சேவிங்ஸ்ல தான் இந்தியா போஸ்ட் ஓடிட்டு இருக்கு. பட் சர்வீஸ் யார் கொடுப்பாங்கன்னா அமேசான் மாதிரி பெரிய ஆளுங்களுக்கு. எவ்வளோனா முப்பதாயிரம் பார்சல் நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா, மாசத்துக்கு முப்பதாயிரம் பார்சல் நீங்க கொடுத்தீங்கன்னா ரெண்டு கிலோ கீழே உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபாயில இந்தியா போஸ்ட் எடுத்துட்டு போவோம் பார்சல். இது எப்படிங்க ஒரு சமூகம் ஏத்துக்கிறது? அவனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு எப்படா சட்டம்? இந்த பாரபட்சம் எப்படா பார்க்க முடியும்? பல்க்ல கொடுக்குறேன்னா அதுக்குன்ட்டு வாய்ப்பு இல்லை. இதுக்கு நீங்க வந்து தயவு செய்து இது டீப்பா புரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப சிவியரான டிஸ்கிரிமினேட்டரி பிராக்டிஸ். இது இது பயங்கரமா மோனோபோலி கிரியேட் பண்ற உண்டான சூழல் ஆகும். என்னோட காம்படிஷனே போயிடும், நான் காம்பீட்டே பண்ண முடியாது. எந்த பொருள் அமிச்சாலும் அந்த பொருளோட காஸ்ட் பத்து பர்சன்ட் ஆயிடுது அனுப்புறதுக்கு. பெரிய அமேசானுக்கு வந்து ஒரு பர்சன்ட் காஸ்ட்ல கூட அவனுக்கு ஆவறது இல்லை. இது எப்படி ஏத்துக்க முடியும்? ஸோ இது ரொம்ப ஸ்ட்ராங்கா வணிகர் சங்கமா இருக்கட்டும், இல்ல மக்களா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸ் போறவங்களா இருக்கட்டும், போய் கேள்வி கேளுங்க. எனக்கு ரெண்டு ரெண்டு கிலோக்கு இவ்வளவு வாங்குறேன், ஒரு கிலோக்கு இவ்வளவு வாங்குறேன், நான் ஐம்பது கிராமுக்கு இவ்வளவு வாங்குறியே, ஒரு சாதாரண போஸ்ட் ஒரு ஒரு கவர்ல அனுப்புற போஸ்டுக்கு என்கிட்ட முப்பது ரூபாய் வாங்குறியே, அவன் ரெண்டு கிலோ அனுப்புறான், அவன்கிட்ட எப்படி பதினஞ்சு ரூபாய்க்கு அனுப்புற? கேள்வி கேளுங்க, விட்டுறாதீங்க.
நிறைய விஷயத்தை விட்டோம், இதுக்கு என்ன கேட்க போறோம்? ம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.